வணக்கம். நெல்லை கார்ஸ், தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். நம்ம கடை கடைன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் யூனியன் ஸ்டாப்புக்கு ஏற்றால இருக்குது. மூணு செட் இருக்குது நமக்கு. மெயினில் ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. கிழக்கு மார்க்கெட் பற்றி ஒரு புது செட்டு ஆரம்பிச்சிருக்கோம். எல்லோரும் வாங்க, வண்டி பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ்னு ஒரு மாதம் தான் இருக்குது. டயர் நாலுமே புது tyre, A C, power steering, power window, G four type. என்னவா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு வண்டியில். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். எஃப்சிலாம் கரண்டாக இருக்கும். இனோவா கிலோமீட்டர் ரெண்டு எண்பது ஓடி இருக்கும். ஒரிஜினல் ஓட்டம் தான் அது. நீங்கள் சீட்டெல்லாம் நல்லா காட்டுங்க, சீட்டு கட்டலாம், பின்னெல்லாம் காட்டுங்க. நல்லா டிவி, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. நல்லா டாப்பில் டிவி இருக்குது, புது டிவி. இனோவா மூணு ஓனர், ஜி ஃபோர், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். அலாய்வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இனோவா ஜி ஃபோரு, மூணு ஓனர், எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு மாதம் இருக்குது. இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா வரும். வாங்க, நல்லா குறைச்சி கொடுக்கலாம். மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் தொண்ணூற்றி நாலு ஓடி இருக்குது. ஒரு ஏர் பேக் வந்துடும். ஆனால் பவர் ஸ்டேரிங் வராது. டயர் ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷனில் இருக்கும். வண்டி புது வண்டி மாதிரி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்கள், டயரை பாருங்கள், உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பேபி சீட்லாம் புது சீட்டு போட்டிருக்கு. புது சீட்டு, வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். கிலோமீட்டர் தொண்ணூற்றி நாலு தான் ஓடி இருக்குது. அப்படி எடுத்து அப்படி ஓடலாம். ஆயிலை மாற்றி ஆயிலை மாற்றி ஆடு ஓடலாம்.
ம் பின்னாடி ரெண்டு நாலு பேர் உட்காரலாம் போல தெரியுதா?
நம்ம நாலு, அங்கே ஒரு மூணு ஏழு பத்து பேர் ஃப்ரீயாக போகலாம். மாருதி ஈக்கோ நல்ல வண்டி. வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். மூஞ்சி முக விட்ருக்கு. எல்லாம் ஒர்க்கிங், புது வண்டி தானே. ஏசி ஒர்க்கிங், சீட் கவர் எல்லாம் நல்லாயிருக்கும். செட்டு ஃபைவ் இயர்ஸ் சேவிங் set இருக்குது. ரெண்டு ஸ்பீக்கர் இருக்குது. மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு. வண்டி விலை அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஃபைனான்ஸ் ஒரு நாலே முக்கால் ரூபா போட்டு கொடுக்கலாம். தமிழ்நாடு எங்கெல்லாம் போட்டு விட்றலாம். வாங்க, ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வாங்க. கம்பெனி ஃபைனான்ஸை போட்டு விட்றலாம். மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், விடிஐ, ஒரே ஓனர், டயர் நாலு புது டயர், இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அப்படியே எடுத்து ஆயிலை மாற்றி ஓட்டலாம். வண்டியை வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி, ஒரு லிட்டருக்கு இருபது லிட்டர் கிடைக்கும். செவன் சீட்டர் வண்டி.
செவன் சீட்டு, ஏழு சீட்டு, ஏழு சீட்டில் பத்து பேர் போகலாம்.
அலாய் வீல்லாம் போட்டிருக்கு.
அலாயெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. விடிஐ மாடல் வண்டியை பாருங்கள், அப்படியே பிரிண்ட் எடுத்த மாதிரி இருக்கும். புது வண்டியாக இருக்கும்.
ஏழு பேர் தாராளமாக உட்காரலாம்.
ஏழு பேர் தாராளம் போகலாம். மைலேஜ் சொல்லிட்டு இருபது நிமிடம் கிடைக்கும். வாங்க வாங்க வந்து வாங்கி செல்லுங்கள், ஓட்டி செல்லுங்கள். மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, A C power steering power window, alloy wheel, reverse reverse camera, back bumper, front bumper, extra எல்லாமே இருக்குது. வண்டி ரேட்டு ஏழு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ஆறு லட்ச ரூபா போட்டு கொடுத்துடலாம் தமிழ்நாட்டில் எங்கேனாலும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மஹிந்திரா ஸ்கார்பியோ. இது வந்து எம்டிடி இன்ஜின் வரும். ஸ்கார் கவாக் இன்ஜின் வராது, எம்டிடி இன்ஜின் வரும். ரெண்டு ஓனர், ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு ஒரு கார் கண்டிஷன் இருக்கும். வண்டி சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியை பாருங்க, நல்லாயிருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். வண்டி எல்லாரையும் பார்த்தாச்சு. சாதா இன்ஜின் வரும், டீசல் இன்ஜினு, நல்ல மைலேஜ் கிடைக்கும். எங்கேனாலும் வேலை பார்த்துக்கலாம் நீங்கள். எங்கேனாலும் ஸ்கார்பியோலாம் தேவைன்னு அர்த்தமா நண்பகாலி
ஏசிலாம் ஒர்க்கிங்க.
எல்லாம் ஒரு ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் உண்டு ஆல்ட்ரு. பதினொன்று மஹிந்திரா ஸ்கார்பியோ சாதா இன்ஜின், கவாக் இன்ஜின் வராது, எம்டிடி இன்ஜின் வரும். ரேட்டு நாலு இருபத்தஞ்சி, ரெண்டு ஓனர். நேரில் வாங்க. ஃபைனான்ஸ் ஒரு மூணு லட்ச ரூபா போட்டு தமிழகம் போட்டு விடலாம். மீதி அமௌண்ட் கொண்டு வாங்க, ஃபைனான்ஸ் போட்டு விட்ருவோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மஹிந்திரா மேக்ஸிமோ, மூணு owner, insurance current, tyre front ரெண்டு ஒரு அரை கண்டிஷன், பேக் கா கண்டிஷன் இருக்கும். வண்டி பெயிண்ட் அடித்து எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வண்டி நீட்டாக இருக்கும். ஒரு நடுவு காலேஜ் காலேஜ் ட்ரிப்பு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஸ்கூல் ட்ரிப்பு, கொத்தனார் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி பத்து பேர் ஃப்ரீயாக போகலாம். உள்ள மம்பட்டிக்கு மேலே அதையும் ஏற்றிக்கலாம். மம்பட்டி மேலே அதான் தான் உள்ள சென்டர் இடம் நிறையா கிடக்கு. அதில் ஃப்ரீயாக கிடக்கு இடம். சீட் கவர்லாம் மேட்சாக இருக்கும். அப்படி கார் மாதிரி இருக்கும்.
முன்னாடி ஆறு பேர் உட்காரலாம், சென்டரில் ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர், பக்கா ஓன் போர்டு, ஃபீர் ஓன் போர்டு. பதினொன்று மாடல் மஹிந்திரா மேக்ஸிமோ. ரேட் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா. மூணு ஓனர், நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது ஃபைனான்ஸ் சிறாமல் கொடுப்பாங்க. ஒரு ஒன்றே ரூபா ரூபா கொடுப்பாங்க. தமிழ்நாடு வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டு model Tata Indigo, Indigo G S model. இதுவும் ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். சீட் கவர் சூப்பராக இருக்கும். பெயிண்ட் அடிச்சாச்சு. வண்டி நல்லாயிருக்கும். எஃப்சின்னு இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது, கரண்டில் இருக்குது. ஏசி ஒர்க் ஆகாது. வண்டியை பாருங்க, வண்டி வேறு லெவலில் இருக்கும். தக தகாதான் இருக்கும். சீட் கவர்லாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி எட்டு மார்க்கா வண்டி பதி பதிமூணு மாதிரி இருக்கும். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. லோ பட்ஜெட்டில் நல்ல இருபது நிமிடம் இடம் விட்டுருக்கு. டீசல் லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டி. ஒரு ஃபேமிலிக்கு சூப்பர் வண்டி. வண்டி ஓட்டி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
விலை என்ன விலை?
விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் சொல்கிறோம். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி எடுத்து வேலை இல்லை அப்படி எடுத்து ஓடலாம். நீங்கள் ஆயிரம் மணி மாதம் ஓட்டலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சாண்ட்ரோ சிங்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் வந்துடும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட் கம்பெனி டேங்கு வந்துடும். வண்டி பாருங்க, டயர் நாலும் ஒரு போல சோடியாக இருக்கும். வண்டி ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு சூப்பர் வண்டி. வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரே owner, single owner, first owner.
Power window வந்துடுது.
ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். கம்பெனி டேங்க் எல்பிஜி வந்துடும். இது கேஸ்லேயும் ஓடலாம், பெட்ரோலையும் ஓடலாம். சேண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர் தான். இதோட ரேட் ரெண்டு நாற்பத்தஞ்சு. வண்டி தெளிவாக இருக்கும், இல்லை எந்த வேலையுமே இருக்காது. மாடல் தான் கம்மி, ஆனால் வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். வண்டி வந்து ஓட்டி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் உங்களுக்கு. இது மஹேந்திரா லோகனு, மூணு ஓனர், எஃப்சி ஒரு அஞ்சு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி வந்து பெட்ரோல் வண்டி, மூணு ஓனர், இதுக்கெல்லாம் கரண்டாக இருக்குது. கருப்பு. ஆ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எட்டு மாடல், மூணு ஓனர், தென்காசி அட்ரஸில் இருக்குது.
மாடல்
தண்ணிலாம் முங்கலை. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு வெள்ளத்துக்கு முன்னாடி வந்துட்டு வண்டி வந்துட்டு தென்காசி அட்ரஸ் தான் இருக்குது. வாங்க வாங்க, வண்டி வண்டியை பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சி எடுத்துகிட்டு போங்க.
எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
ஒரு லிட்டருக்கு பதினெட்டு கிலோமீட்டர் கிடைக்கும் பெட்ரோலுக்கு. ஒரு லிட்டருக்கு பதினெட்டு கிலோமீட்டர் கிடைக்கும். அந்த ரேட் வந்து ஒன்று முப்பத்தஞ்சு. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். நல்லா வண்டி வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மா டாட்டா மான்சா ஃபுல் ஆப்ஷன் வண்டி. குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். A C, power steering, power window எல்லாமே வந்துடும். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி எடுத்தால பன்னெண்டு பதிமூணு இருக்கும். ரெண்டே ஓனர் தான். தெளிவான வண்டி. யாருக்கு கொடுத்து வச்சுருக்கோம்? யாருக்கு கொடுத்து வச்சுருக்கோம்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு டாட்டா மான்சா குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். ரேட் வந்து ரெண்டு நாற்பது தான். இன்னும் குறைச்சி கொடுக்கும். நேரில் ரூபாய் வாங்கி குறைச்சி கொடுக்கும். ரெண்டாயிரத்தி பத்து model Maruti Alto L X I, A C, power steering, power window, reverse camera எல்லாம் ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. டயர் நாலும் புது டயரு. உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. திருவாரூர் நம்பர், லோக்கல் நம்பர், வெள்ளை கலர் வண்டி. உள்ள சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். ரிவர்ஸ் கேமராலாம் காட்டுங்க, பவர் விண்டோ காட்டுங்க. பவர் விண்டோ அந்த அந்த ரோட்டில் இருக்கா? நாலு இருக்கா? அந்த அக்கா பவர் விண்டோ, பவர் விண்டோவில் போய் பாஞ்சாயிரம் வரும்.
பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
Power window, power steering, A C working, reverse camera எல்லாமே இருக்குது. வண்டியோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் சொல்லுவோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். மஹேந்திரா சுப்ரோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபது இருபத்தொன்று இருக்கும். ஒரே ஓனர். கிலோமீட்டர் ஒரு எண்பத்தாயிரம் ஓட்டிருக்கும். ஒரு ஓனர் வண்டி. ரெக்கார்டெலாம் கரண்டாக இருக்குது. ரேட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரும். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். ம் மஹேந்திரா சுப்ரோ நல்ல வண்டி. டாடா ஏசியோட சூப்பர் வண்டி இது. நல்லா மேலே இருபது கிலோமீட்டர் இடைவெளி விட்டுருக்கு. தொட்டிலாம் புது தொட்டி போட்டிருக்கு. கேரி தொட்டி ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்கு. உங்களுக்கு சீட் கவர்லாம் கார் மாதிரி இருக்கும். அடைச்சிரும்.
சுப்ரோ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னா இருக்கும். ஒரே ஒரு வண்டி, ஃப்ரண்ட் பட்டக்கட்டு, கெஜிடி சீரிஸ் வண்டி. நல்லா கெஜிடி இருக்கா? கெஜிடி போட்டால் பட்டக்கட்டு வரும். சாதா ட்ரக்குன்னு போட்டால் பட்டக்கட்டு வரும், ஃப்ரண்டில் பட்டை வராது.
ஃபைனல் விலை
ஃபைனல் வரும் மூணு எண்பது சொல்கிறோம், வாங்க நான் குறைச்சி கொடுப்போம். ஃபைனலாக கிடையாது, மூடை பொறுத்து இருக்கிற குறைச்சி கொடுத்துருவோம். அடுத்த வண்டி எடுக்கிற ரூபா தேவைப்படுதா குறைச்சி கொடுத்துருவோம். வாங்க. அப்படியே லோடு ஆட்டோ ரெண்டு இருபத்தொன்று மாடலு, ஒரே ஓனர், எஃப்சி இருபத்தஞ்சில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தாலு பத்தாம் மாதம் இருக்குது. டயர் மூணு புது டயர், கிலோமீட்டர் பன்னெண்டு தான் ஓடி இருக்கும். இது கோ சங்கர கோயில்பட்டி வந்து சிவகாசி நம்பர். வண்டி வந்து நேரில் பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி. அப்படியே எக்ஸ்ட்ரா எல்டி தொட்டி அஞ்சு அடி தொட்டி வரும், அஞ்சு அடி தொட்டி வரும்.
எல்டி எல்டி
எக்ஸ்ட்ரா எல்டி பாருங்கள் பாருங்கள், ஆட்டோ பாருங்கள்,
வண்டி தெளிவாக இருக்குது, எந்த செலவும் இல்லையா?
தெளிவாக இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இருபத்தொன்று மாடலு. ஒரு ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா. ஒரு ரெண்டு ரூபா ஃபைனான்ஸ் பண்ணிடலாம். தமிழ் எங்கனாலும் நேரில் ஒரு ரூபா கொண்டு வாங்க, இன்னும் ரேட்டை குறைச்சி கொடுப்போம். நேரில் வண்டியை பாருங்கள், பத்து ஃபைனான்ஸ் போட்டு விட்டுறலாம். ஆனால் Aadhaar card, PAN card, CIBIL இல்லாமல் இருக்கணும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் டாடா ஏசி வண்டியோட வண்டி வந்து மூணு ஓனர், உங்களுக்கு எஃப்சிலாம் கார்டு கரண்டாக கொடுத்துருவோம். அப்புறம் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். லோ பட்ஜெட் வண்டி, நல்ல வண்டி, லோக்கல் நம்பர், தென்காசி நம்பர் வண்டி.
பாடிலாம் தெளிவாக இருக்குது.
எல்லாம் வேலை பார்த்தாச்சு, எல்லா வேலையும் பார்த்து விட்ருக்கு. குறைஞ்ச பட்ஜெட் வண்டி, நல்ல வண்டி, local number, Tata Ace H D. வாங்க வாங்க, வண்டி வந்து பாருங்கள், பிடிக்கும்.
சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்கீங்க.
எல்லாம் போட்டுருவோம். லோடு வண்டி கார் மாதிரி இருக்கும். டிரைவர் ஹீட்டாக வலை போட்டிருக்கா, சூடாக கூடாண்டு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, மூணு ஓனர் வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு மஹிந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, கட்டை பிக்கப்பு. எஃப்சி எல்லாம் ப பன்னெண்டாம் மாதம் கரண்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். லோ என்ன வண்டின்னா சாதா இன்ஜின். எந்த வேலைனாலும் எங்களை லோக்கலாக வேலை பார்த்துக்கலாம். டிராக்டர் வேலை பார்த்துக்கலாம், மஹிந்திரா கம்பெனியில் வேலை பார்த்துக்கலாம். உங்களுக்கு எல்லா வேலைக்கும் ஈஸியாக இருக்கும். வண்டி லோடு நல்லா சமக்கும். வண்டி டிங்கர் வேலை எதுவுமே கிடையாது. தொட்டியை பாருங்க, எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. தொட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் வேலை என்ன ஏற்றலாம் தொட்டியில். வண்டி பாருங்கள், மஹிந்திரா பிக்கப், ரெண்டு ஓனர், எஃப்சி பன்னெண்டாம் மாதம் இருக்குது. தெளிவான வண்டி. வண்டி பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து கொடுத்துருவோம். ஸோ ரேட்டு வந்து மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு ஐம்பது வர போட்டுக்கலாம். தமிழ் எங்கெல்லாம் போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் பார்த்த வண்டி எல்லாம் வீடியோவில் இருக்கும். இந்த நிற்க எல்லா வண்டியும் நிற்க பாருங்கள். லோகானு, சாண்ட்ரோ சிங் நிற்கி, அடுத்தால இண்டிகோ, மேக்ஸிமோ, அடுத்தால ஸ்கார்பியோ, சுமோ கோல்டு, எர்டிகா இருக்குது, ஈகோ இருக்குது, இப்படி எல்லா வண்டியும் இருக்குது. லோடு வண்டியில் அபயாட்டோ, மஹிந்திரா சுப்ரோ, மாரி சூப்பர் கேரி, நம்மகிட்ட அனைத்து வண்டியுமே இருக்குது. லோடு வண்டி எல்லா வண்டியுமே கமர்ஷியல் வண்டி இருக்கும், கார் எல்லா வண்டியும் இருக்கும். நீங்கள் நம்பி வந்து வண்டி எட்டு போகலாம். ரேட்டு பிக்சர் ரேட்டு கிடையாது. எல்லா ரேட்டும் சொல்லியிருக்கோம். வாங்க, அந்த நேரம் பொழுதை பார்த்து கொடுத்துருவோம். இன்னொரு வண்டி அட்வான்ஸ் போட்டிருந்தோம்னா ரூபா தேவைப்பட குறைச்சி கொடுத்துரும். நேரில் கண்டிப்பாக வாங்க. பிக்சர் ரேட்டே கிடையாது நம்மகிட்ட. ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்து தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் பண்ணிருப்பாங்க, கேட்டு வீடியோவில் பார்த்துருப்பாங்க, நம்மகிட்ட வந்து வண்டி எடுத்திருப்பாங்க, அவங்களே சொல்லுவாங்க. நேரில் வாங்க, நெல்லை கார்ஸ் பாவூர்சத்திரம் வாங்க, கண்டிப்பாக நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுப்போம். வண்டி பார்த்து எடுத்து போங்க. நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். மீண்டும் மீண்டும் வருக.